வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம்.
சார், இரண்டு பக்கமும் திமுக அதிமுக ரெண்டு ஃப்ரண்ட்டுமே அடுத்தடுத்து கூட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நரேட்டிவ் என்பதை நோக்கி நகர்கிறார்கள் அப்படின்னு பார்க்க முடிகிறது. திரு முதலமைச்சர் அவர்கள் திரும்ப அதிமுக பாஜக கூட்டணி குறித்து அவர் வைத்திருக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு மிக கடுமையா எடப்பாடி அவர்கள் எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். நாங்க யார் கூட போனா உங்களுக்கு என்னங்க அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்துறாரு. பாய் பாய் ஸ்டாலின் அப்படின்னுட்டு ஆவேசமான ஒரு பேச்சும் கொண்டு வந்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதா இல்ல அடுத்ததுக்கான இலக்குகளை நோக்கி நகர்றாங்கன்னு பாக்கணுமா சார்?
நாங்க யார் கூட போனா உங்களுக்கு என்னன்னு அப்படி எதிர்கட்சி தலைவர் கேட்க முடியாது. ஏன்னா அது தமிழ்நாட்டோட நலன்கள் சம்மந்தப்பட்டது. சரி, எல்லாம் ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடாட்டாலும் முதலமைச்சர் எல்லாருக்கும், எதிர்கட்சி தலைவரும் எல்லாருக்கும் தானே. அப்போ அதிமுக எம்எல்ஏக்கள் மட்டும் தேர்ந்தெடுத்து எதிர்கட்சி தலைவர் ஆகுறது இல்லைல்ல, அது ராங் அப்ரோச் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டு நலன்களுக்கு எது நல்லதோ அதுதான் மாநில கட்சிகளோட கொள்கை. அண்ணாவோட கொள்கை அதுதான். அப்புறம் திமுக, அப்புறம் அண்ணா திமுக, எத்தனையோ காலகட்டங்களை நாங்க தாண்டி வந்திருக்கோம்ல. சரி, லீடர்ஸ் வந்து ஓடிபியா இருக்கக்கூடாதுங்க. ஓடிபி லீடர்ஸ் தெரியுமில்ல, one time politician, temporary. O T P வரும், முப்பது செகண்ட்ல எக்ஸ்பயர் ஆயிரும், கதை முடிஞ்சது. ஓடிபி ஞாபகம் வச்சிருக்கீங்களா நீங்க? எந்த ஓடிபி அது? ஆதார் கார்டு ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
ம்.
லீடர் வந்து ஆதாரா இருக்கணும், பெர்மனன்ட். பேனா இருக்கணும், பெர்மனன்ட். நீங்க ஞாபகம் வச்சிருப்பீங்க. ஓடிபி லீடர்ஷிப் மாதிரி பேசக்கூடாது, அது ராங்னு தான் நான் நினைக்கிறேங்க. அப்படி கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டு நலன் எது நல்லது, யாரால காப்பாற்ற முடியும். அப்போ பிஜேபி அதிமுக கூட்டணியை கிரிட்டிசைஸ் பண்ண தான் செய்வாங்க. என்ன காரணம்னா இன்னைய வரைக்கும் அவங்க பிஜேபி அப்படிதான் இருக்கு, மாறவே இல்லை. பீகார் தேர்தலுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு தீர்மானம் போடுறாங்க மந்திரி சபையில. எப்ப எடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது பிஜேபி கைவிட்ட கொள்கை தான். இன்னும் சொல்ல போனா அதை எதிர்த்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எதிர்த்திருக்காங்க. மோடி அவர்கள் அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மிக கடுமையாக எதிர்த்தாரு. இந்து ஒற்றுமையை சீர்குலைக்கும் முயற்சின்னு சொன்னாரு. இப்ப வந்து பீகார் தேர்தலுக்காக அடிப்படை கொள்கையை மாற்றும் போது தமிழ்நாட்டுக்காக ஏன் அவங்களோட சில கொள்கைகளை தியாகம் பண்றது இல்லை? நீட்டு நீட்டை ஏன் வந்து அதை அவங்க மறுதளிக்க கூடாது? நேற்றுக்கு நீட் எக்ஸாமுங்க, எங்க எங்க பிளாக்ல இருக்கிற ஒரு குழந்தை சின்ன பிள்ளையில இருந்து பாக்குறோம், அது வந்து ஆசியெல்லாம் வாங்கிட்டு போச்சு. எனக்கு ஒரே பயம் ஆசி கொடுக்கறதுக்கு, மார்க் எவ்வளவு வாங்கணும்னு தெரியலையேன்னு. ஆனா அவங்க ஃபாதர் சொன்னாருங்க, ஒரு டிஷர்ட் வாங்க முடியலைங்க, அவ்வளவு சிரமமா இருந்துச்சு. என்னன்னா இவங்க விதிக்கிற கண்டிஷன்ஸு. நேற்று பூரா புரசவாக்கத்துல அலைஞ்சு தெரிஞ்சு ஒரு டிஷர்ட் வாங்கும்போது கடைக்காரனே கேட்கா, என்னங்க நீட்டுக்காக டிஷர்ட் வாங்குறீங்களான்னு. நீங்க பேப்பர்ல பாக்குறாங்க, நிறைய பட்டன் இருந்ததுன்னு சொல்லி டிஷர்ட் அணிந்து வந்த பசங்களையும் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் அலோவ் பண்ணல. யாரோ ஒரு லேடி கான்ஸ்டபிள் ஒரு ஒரு பெண் குழந்தை அழுதுகிட்டு இருந்திருக்கு, அதை கூட்டிட்டு போய் வேற டிஷர்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. பட்டன்ல என்ன வந்துருது, அது ராஜஸ்தான்ல வந்து நீட்டு திருப்பி வியாபாரம் ஆயிருக்கு, நீட்டு கேள்வித்தாங்க.
அப்ப இல்லாத கெடுபிடி எல்லாம் நீங்க பண்றீங்க. பல்லு பிரேஸ் போட்டிருக்காங்க, இது கிளிப்பு, அதெல்லாம் கலெக்ட். பிரேஸ்ல என்ன நீங்க வந்து மைக்ரோவேவா வச்சு கொஸ்டின் எல்லாம் கடத்திட போறீங்க? இல்லாத விதியெல்லாம் வகுக்கிறாங்க நீட்ல. இன்னமும் தற்கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு, நீட்டு தற்கொலை நடந்துகிட்டு இருக்கு. இன்னமும் நீட்டு தேர்வை ஒழுங்கா நடத்த முடியல உங்களுக்கு. நீட் தேர்வு அட்டண்டன்ஸ் இந்தியா புறம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்னைக்கு புள்ளி விவரங்கள் போட்டிருக்காங்க, அட்டண்டன்ஸ் வந்து இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்ப ஏன் வந்து இது விரும்பிய மாநிலங்கள் மட்டும் நீட் தேர்வு வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற விதி தளர்த்தலுக்கு ஏங்க எதை தடுக்குது பிஜேபிக்கு? அப்ப பிடிவாதம்,
இது இல்ல, தொடர்ந்து பாஜக இப்படி அடுத்தடுத்து சர்ச்சைகளுக்கு உள்ளாகக்கூடிய சூழல்ல ஏடிஎம்கே டிஃபெண்ட் பண்ணவும் போகாம விலகி நிக்கிறது எப்படி பாக்குறது?
அரசியல் பிடிவாதம்
நேற்றைக்கு இதுக்கு முழுக்க முழுக்க முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும்னு எடப்பாடி அவர்கள் கடுமையான கண்டனங்களை முன்வைக்கிறார். அன்புமணி மட்டும்தான் ஏன் இவ்வளவு வீம்போட நீங்க தேர்வு நடத்துறீங்கிற டோன்ல கேட்கிறாரு. அப்ப அந்த இடம் இருக்கு இல்லையா? அப்ப ஏடிஎம்கே இப்ப பிஜேபி சம்பந்தம் இல்லைன்னு இந்த விஷயத்துல ஹேண்டில் பண்ண பாக்குதா சார்?
தவறுங்க. ஏன்னா ஜெயலலிதாவும் நீட்டை வந்து எதிர்த்தவங்க தான். சரி, இன்னும் சொல்ல போனாங்க பிளஸ் டூ மதிப்பெண் தான் கடைசி எண்டா இருக்கணும்னு சொன்னது மிக பெரிய அளவுக்கு வலியுறுத்துனது ஜெயலலிதா தான். எம்ஜிஆர் காலத்துல பிஇடி இருந்ததுங்க, நீட்டு மாதிரி PET fifty percent PET mark, fifty percent plus two மார்க்னு மாத்தினாங்க. கடைசியில அது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு நம்ம இந்த சிஸ்டத்துல இருக்கிறோம். எங்க காலத்துல எதுவுமே கிடையாது, வெறும் இன்டர்வியூ மட்டும். அப்போ அன்புமணி சொல்றதா கரெக்ட். வீம்பு, அரசியல் வீம்பு. அப்ப அரசியல் வீம்புக்காக சில மாநிலங்கள் விரும்பலன்னு வைங்க நீட்டை, அதுல விலக்கு கொடுக்கறத என்ன சிரமம்னு எனக்கு புரியல. ஜல்லிக்கட்டு செய்தி பார்த்தாங்க, நம்ம நயினார் நாகேந்திரன் போய் பிரதமரை பாக்குறாரு. ஒரு ஜல்லிக்கட்டு காளை சின்னத்தை பரிசா கொடுத்த உடனே பிரதமர் ரொம்ப மகிழ்ச்சியாகி, ஜல்லிக்கட்டை நம்ம தான் திருப்பி கொண்டு வந்தோம், அப்ப அது மிருகவதை தடுப்பு சட்டத்துல இருந்து விலக்கு கொண்டு விலக்கு கொடுத்தானே கொண்டு வந்திருக்கீங்க, இந்தியா பூரா அது இருக்குல்ல மிருகவதை தடுப்பு சட்டம், அப்ப ஜல்லிக்கட்டு அதெல்லாம் நீங்க சொல்லணும், தமிழ்நாட்டுல போய் எடுத்து சொல்லணும், ஜல்லிக்கட்டுக்கு விலக்கு கொடுத்ததே வந்து பிஜேபி அரசு தான் சொல்லணும் அப்படின்ற அதுல உங்களுக்கு மாறுதட்ட தெரியுது.
ம்.
அப்ப நீட்ல இவ்வளவு பிரச்சனை இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. இங்க பிளஸ் டூ மதிப்பெண்ங்கிறது ரொம்ப அருமையான சிஸ்டம் அந்த சிஸ்டம். அதை எடுத்துட்டு இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தி நீட் எக்ஸாம்ல எழுதின உடனே தலை சிறந்த மருத்துவர்கள் ஆயிடுவாங்களா நம்ம குழந்தைங்க? அது எப்படி சாத்தியம்? நீட்டுக்கு தகுதிக்கான நுழைவுத் தேர்வு அவ்வளவுதானே. அதான் எங்களோட பிளஸ் டூ. எங்க பிளஸ் டூ எது? தகுதியான நுழைவுத் தேர்வு தான். அதுல சிபிஎஸ்சி போட்டி போடுது, ஸ்டேட் போர்டும் போட்டி போடுது, மெட்ரிகுலேஷனும் போட்டி போடுது, மற்ற சிஸ்டமும் போட்டி போடுது. ஆல் இண்டியா கோட்டாவுக்கு பிப்டீன் பர்சன்ட் நம்ம சீட்டை கொடுக்குறோம். இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? அப்புறம் ஏன் நீட்டு? அந்த கேள்வியை கேட்டா எடப்பாடி பழனிசாமி அதுக்கு முதலமைச்சர் தான் பொறுப்புன்றாரு. அப்ப நீங்க முதலமைச்சர் இருந்தப்ப யாரு பொறுப்புங்கிற கேள்வி வராதா? சரி, அது அப்படி இல்லை, இது தமிழ்நாட்டோட பிரச்சனை. அப்ப நீங்க தமிழ்நாட்டு பிரச்சனையிலிருந்து விலகி இருந்தீங்கன்னா நீங்க ஓடிபி ஆயிருவீங்க. One time politician, temporary. O T P வந்த உடனே யூஸ் பண்ணிட்டு மறந்துடுவாங்க.
ம்.
அதை நோக்கி போறாரு. அந்த இடம் தான் வந்து தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிராக இருக்கு இந்த கூட்டணின்னு நம்ம சொல்றது காரணம்.
நீங்க கடந்த காலத்துல பல நிலைகள்ல பாத்தீங்க, கூட்டணி என்பது அந்த கூட்டணி தர்மத்துக்குன்னு சில விஷயங்களை செய்வாங்க. உதாரணத்துக்கு அண்ணாமலை எண்மண் எண் மக்கள் தொடங்கியது அவர் கட்சியை வளர்க்க. ஆனா ஆர் பி உதயகுமார் ஒரு பிரதிநிதியாக எடப்பாடி அனுப்பியிருந்தாருன்னு பார்க்க வேண்டியிருக்கு. அமித்ஷா வந்துட்டு போன பிறகு அடுத்தடுத்து சில விஷயங்கள், உதாரணத்துக்கு பொன்முடிக்கு எதிராக அதிமுக மகளிர் அணி போராட்டம் நடத்தியது, இப்ப பொதுக்கூட்டம், இது எதுக்குமே பிஜேபி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் போகல அப்படிங்கிறத நம்ம எப்படி பாக்குறது? ஒரு நட்டாவோ நிர்மலா சீதாராமனோ வந்தா அதிமுகவினர் கர்டசி கூட போகல அப்படின்னா தலைவர்கள் லெவல்ல இன்னும் அது செல்லாகலன்னு பாக்கணுமா?
இதெல்லாம் ஆகலைங்க. ஒரு அதாவது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஷைனஸ் இருக்கு. நம்ம இவங்களோட ஒரே மேடையில காட்சி தர்றது நமக்கு இடைஞ்சலோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. இப்பவுமே காட்சி தந்தா வந்து குறிப்பிட்ட இனத்தவரோட ஓட்டு வங்கி பாதிக்கும், இல்ல ஜென்ரலான ட்ரெண்ட் வந்து சரியில்லை. இப்ப நீட்டு நீட்டோட பிரச்சனைக்கு இன்னைக்கோ நாளைக்கோ வந்து இவங்க ஒன்னா காட்சி தந்தாங்கன்னா மக்களை இரிட்டேட் ஆவாங்க. இப்படி இதுக்கு பயப்படுறாங்க. சரி, இதுல வந்து அழுத்தம் காரணமாகத்தான் அந்த கூட்டணிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கூட கூட்டணி இல்லை, இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ கூட்டணி வேற கொள்கை வேறன்றாரு. கமாவை மாத்தி போட்டு கூட்டணி அரசுங்கிறது வேற, கூட்டணியாக அரசாழ்வதுங்கிறது வேறங்கிற ஒரு விசித்திரமான வியாக்கியானத்தை எல்லாம் கொடுக்குறாங்க. துக்ளக்ல கூட அதை கிண்டல் பண்ணி கட்டுரை போடுறாங்க. எடப்பாடி பழனிசாமியோட இந்த இதெல்லாம் வந்து துக்ளக்ல அன்னைக்கு சத்யா எழுதியிருந்தார். சத்யா ஒரு சிறந்த எழுத்தாளர், அவர் எழுதியிருந்தாருங்க. படிச்சு பார்த்தா முழுக்க முழுக்க அது வந்து கிண்டல் பண்ணியிருந்தது. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. எதுக்காக நான் இது சொல்ல வரேன்னா, சில கூட்டணிகள் பொருந்தா கூட்டணி. அந்த பொருந்தா கூட்டணி ஒரு காலத்திலையும் போனி ஆகாது. அதிமுக பிஜேபி கூட்டணி பொருந்தாது. பிஜேபியில இருக்க கொலை சில பேருக்கு அது வந்து சந்தோஷமா தெரியும், அதிமுக இருக்க சில பேருக்கு சந்தோஷமா தெரியும். ஆனா ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுக்கு அது எதிரானது. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியலுக்காக பிஜேபி எதுவும் செய்யறது இல்லை. அவங்க அகில இந்திய அரசியல் தான் பண்ணுவாங்க. ஸ்டேட் ஸ்பெசிபிக்கா பிஜேபி வந்துச்சுன்னா அதை நம்ம welcome பண்ணலாங்க. வாஜ்பாய் ஸ்டேட் ஸ்பெசிபிக்கா இருந்தாரு. கச்சத்தீவு வந்து வாலித்தீவுன்னு சொன்னாரு, அது மீட்கணுங்கன்னாரு. குறைஞ்சபட்சம் லீஸாவது எடுக்கலாம்னு சஜஷன் வச்சாரு. இப்போ வந்து நம்ம பாகிஸ்தானோட இந்த பிரச்சனை வரும்போது நம்ம எவ்வளவு செய்யறோம்? ஒண்ணுமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒப்பந்தத்தை நம்ம வந்து நிறுத்தி வைக்கிறோம், சிந்து நதி நீர் பங்கீடு ஒப்பந்தத்தை. அதே மாதிரி வந்து நீங்க இலங்கையுடனான ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிட வேண்டியதானே? ஏன் ஏன் செய்யலப்போ? ஏன்னா உங்களுக்கு இதை பத்தி அக்கறை இல்லை. வட இந்திய அரசியல், பீகார் பாலிடிக்ஸ், இல்ல உத்தரப்பிரதேசத்துல அடுத்த வருஷம் தேர்தல் வருது, அங்க வந்து உங்களுக்கு கேஸ்ட் சென்சஸ் அங்க ஒர்க் அவுட் ஆகும். பீகார்ல இந்த வருஷம் தேர்தல் வருது, ஒர்க் அவுட் ஆகும். நீங்க எல்லாமே அங்க இருக்கிற அரசியலுக்கு பிளான் பண்ணும்போது இங்க வந்து உங்களுக்கு ஏன் ஓட்டு போடணுங்கிற கேள்வி இருக்குல்ல.
அப்ப அதிமுக அந்த கூட்டணி போகும்போது பிரச்சனை. அதிமுக உண்மையிலேயே வேற ஒரு கூட்டணி பாமகவுடைய இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைத்திருந்தால், கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா தவெக கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க கடைசி நேரத்துல தான் முடிவு பண்ணுவாங்க. அவங்க நீங்க ஒரு வருஷத்துக்கு முந்தி வச்சீங்கன்னா உங்களுக்கு கம்பல்ஷன் இருக்கு வச்சீங்க, ரிட்டையில வழக்கு இருக்கு வச்சீங்க, வழக்கு வேற இடி வழக்கு இருக்கு வச்சீங்க. மத்த கட்சிக்கு அந்த கம்பல்ஷன் இல்ல இல்ல. அவங்க எதுக்கு இப்பவுமே ஊருக்கு முந்தைய வந்து கூட்டணியில சேரணும்? அப்படின்னா எத்தனை சீட்டு கொடுப்பீங்க? இந்த கேள்வியெல்லாம் தொகுதி பங்கீடு முடிஞ்சா தானங்க கூட்டணிங்கிறது ஒர்க் அவுட் பண்ண முடியும். தொகுதி பங்கீடு முடிஞ்ச பிறகே கூட்டணி புட்டுக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ ஒரு கட்சியுமே இப்பவுமே கூட்டணி சொல்லாது. தேமுதிக கூட சொல்லலைங்க. அவங்க கூட வந்து பிரேமலதாவை முதல்வராக்கும்னு சொல்றாங்க. சுதீஷ் சொல்றாரு, எனக்கு நீங்க சீட்டு கொடுக்குறேன்னு தான் சொன்னீங்க, ஒப்பந்தத்துல இல்ல, ஆனா வாய் வார்த்தையா சொன்னீங்க. அவரும் ஒரு ஓடி ஓடிபி தான், ஒன் டைம் பாஸ்வேர்டு லீடர் தான். அவரு எப்பமோ வந்திருக்காருங்க. ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேரை பா செய்தித்தாளில் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா அவரு இல்ல இல்ல எனக்கு ராஜ்யசபா சீட்டு வேணும். ராஜ்யசபா சீட்டு கொடுக்குற அளவுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க சுதீஷ்? அது அடுத்த கேள்வி. என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க ராஜ்யசபா சீட் கொடுக்குற அளவுக்கு? ஆனா சரி, சீட்டு வேணுங்கிற ஆசை இருக்கு, எம்பி ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. அப்போ ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சியில வந்து ஆஹ் விஜயகாந்த் அவர்களின் துணைவியாரே வந்து பொதுச் செயலாளர், விஜயகாந்த் அவர்களின் மகனே வந்து இளைஞரணி தலைவர், விஜயகாந்த் அவர்களின் மைத்துனரே வந்து ஆஹ் பொருளாளர். அவருக்கு ஏற்கனவே ஒரு பதவி வேற இருக்கு, இப்ப திருப்பி எக்ஸ்ட்ராவா பொருளாளர் பதவி வேற. அப்படின்னா அந்த கட்சிக்கார என்ன உழைக்க போறான்? நம்ம எல்லாம் உழைச்சு வந்து எல்லாருமா சேர்ந்து கூடி எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணணும், அப்படித்தானே? விஜய் வந்து சொல்லணும், எடப்பாடியை முதலமைச்சராக்குவதற்காகத்தான் நான் வந்து எனது திரையுலக வாழ்க்கையை தியாகம் செய்தேன், எடப்பாடி முதலமைச்சராக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாரா? அது எப்படி சாத்தியம்? கூட்டணிங்கிறது ஒரு சம அந்தஸ்தோ இல்ல சமமான ப பங்கீடோ இல்ல சம வாய்ப்பாவது இருக்கணும்ல. அந்த இடம் வந்து இந்த கூட்டணியில ஜெல் ஆகல. அதனாலதான் நீங்க கேட்கிற இந்த சந்தேகம் எல்லாம் வருது. இயல்பாகவே வந்து ஏன் வந்து ஒருத்தர் ஒரு வருஷத்துக்கு முந்தி கூட்டணி வைக்கும் போது என்னங்க செய்யறது? கேடர்களில ஒரு ஜெல் ஆகும், போராட்டங்களை கலந்துக்குவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு பழைய பழைய மனஸ்தாபங்கள்லாம் மறைஞ்சு அவங்க ஒற்றுமையா இருப்பாங்க. இதுக்கு தானே ஒரு வருஷத்துக்கு முந்தைய சொல்லணும். எதுக்கு இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு முந்தைய எதுக்கு சொல்லணும்? கல்யாணம் கூட ஒரு வருஷத்துக்கு முந்தைய நிச்சயம் பண்ணீங்கன்னா நடக்குமான்னு சந்தேகங்க இந்த காலத்துல. நடக்கவே நடக்காது, பல பிரச்சனை வந்துடும். மாப்பிள்ளையும் பொண்ணு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசுவாங்க, ஒருத்தருக்கு சிக்கன் பிடிக்கும், இன்னொருத்தருக்கு ஃபிஷ் பிடிக்கும், கல்யாணம் க்ளோஸ் அதுல. அப்ப கூட்டணியவே ரொம்ப கடினம், அதை அமைக்கிறது கடைசி நேரம் வரைக்கும் அமைக்கிறது கடினம். ஒரு வருஷத்துக்கு முந்தைய நீங்க அமைக்கும் போது உங்களுக்கு அரசியல் நிர்பந்தம் இருக்கு, அதை அமைச்சிருக்கீங்க, அது வேற விஷயம், அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனா மத்த கட்சி அந்த முடிவு எடுக்காது. அப்போ நீங்க வெயிட் பண்ணணும். அப்போ ஒருவேளை இன்னமும் எனக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கூட்டணி கடைசி நேரத்துல ஒர்க் அவுட் ஆகாதோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. ஏன்னா தவெகவை பத்தி எதுவும் பேச வேண்டான்றாரு அவர்.
பாஜகவை பத்தி மட்டுமல்ல, தவெக குறித்தும் எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு இந்த கூட்டத்துல பேசப்பட்டதாகவும் இருக்கு.
அதனால அப்பதான் வெளியில தகவல் வருது. அப்ப இன்னமும் சந்தேகம் இருக்கு. சரி, தாவாக்கா வரதா வச்சுக்கோ, ஒரு கனவு கூட்டணிங்க, எல்லா கட்சியும் சேருது, திமுக ஒழிச்சே கட்டணும்னு சொல்லி எல்லா கட்சியும் சேர்றதா ஒரு கனவு கூட்டணி வச்சுக்கோ. எப்படி தொகுதி பங்கீடு கொடுக்க முடியும்? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அப்படின்னா அதிமுக நூறு தொகுதியில் நின்னா தான் முடியும். அது எப்படி நிப்பாங்க அவங்க? சரி, விஜய் மாதிரி ஒரு சினிமா பிரபலம், எதுவாக இருந்தாலும் சினிமா பிரபலங்க. அவரு அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவருக்கு எது ப்ரூவ்டு, எது டெஸ்டட்? சினிமா பிரபலம் டெஸ்டடு, அன்டெஸ்டட் நீங்க சொல்ல முடியாது. சினிமா பிரபலம் டெஸ்டடு, பொலிட்டிக்கலான அந்த வாக்கு வங்கி அன்டெஸ்டடு, அப்படி வேணா எடுத்துக்கிடலாம். ஆனா எந்த கூட்டணியில இருந்தாலும் அவரோட சினிமா பிரபலம் யூஸ்ஃபுல்லா தானே இருக்கும். இங்க அதிமுக ஜெயலலிதாமா இருந்த போதே சிம்ரனை கூப்பிட்டு பிரச்சாரத்துக்கு போ போக சொல்லுவாங்க. எத்தனை கூட்டத்துல சிம்ரன் பிரச்சாரம் பண்ணிருக்காங்க? ஏன்? கிரௌடு புள்ளி, அவ்வளவுதான். வடிவேல வச்சுட்டு எதுக்குங்க திமுக பிரச்சாரம் பண்ணுச்சு? அது என்ன லாபம்? கிரௌடு புள்ளி. அப்ப இது வந்து கடைபிடிக்கிற டெக்னிக் தான் யூஸ்வலா. அப்ப விஜயோட சினிமா பிரபலத்தை ஒரு கூட்டணி பயன்படுத்திக்கிடலாம். ஆனா அதுக்கு ஏற்றவாறு அவருக்கு வந்து சீட் ஷேர் பண்ண வேண்டியது வரும். பாமக, விஜய், தேமுதிக, திமுக எதுக்குற எல்லா கட்சியும் ஒரு அணியில அப்படின்னா நிக்கிறதுக்கு உங்களுக்கு சீட்டே இருக்காது. அதிமுக இருக்கிற இப்போ ஏற்கனவே இருக்கிற எக்ஸ்எம்எல்ஏஸ் அது கிட்டத்தட்ட பிஜேபி சேர்த்தா எழுபது பிளஸ் வந்துடுறாங்க. எல்லாருக்கும் ஒரு சீட்டு கொடுக்கணும். அது போக புதுசா வர்ற ஆஸ்பிரண்ட் இவ்வளவு பேருக்கு நீங்க சீட்டு கொடுக்கணும். அப்ப சாத்தியம் இல்லை. ஆனாலும் நீங்க அதை சொல்றீங்க. ஏன்? ஒருவேளை பிஜேபி நாளைக்கு கூட்டணியில இல்லாமல் போனால், இல்ல வேற நிபந்தனைகள் காரணமாக கடைசி நேரத்துல லாஸ்ட் மினிட் சேஞ்ச் வந்தா அப்ப விஜய்க்கான வாய்ப்பு இருக்குன்னு அவர் உணர்த்துறாரு. அதனாலதான் இவங்க வந்து போராட்டங்கள்ல ஒன்னா தென்பட மாட்டேன்றாங்க.
மிக நிச்சயமாக சார். இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது, என்ன மாதிரியான கோர்ஸ் கரெக்ஷன் பண்ண போறாங்க, அதை யார் இனிஷியேட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்கள்ல பார்க்கலாம். உங்க நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கு பிறகு மிக்க நன்றி சார்.